வரமத்துல்ல முங்களே இன்று ஓதப்பட்ட சூரத்தில் ஒரு இடத்தில் எல்லாம் வந்தாலா ஜ்களை பற்றி காண்பிக்கிறான் குரான் ஷரீஃபிலே கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று இடங்களிலே ஜின் என்றும் அதை பன்மையாகவும் ஜின்னா என்றும் மின்னல் ஜின்னதி இல்லையா இந்த ஜின்னத் என்ற பெயரிலேயும் கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று இடங்களில் நல்லாவிட்டால ஜின்களை பற்றி சொல்லி காண்பிக்கிறான் அவைகளை பற்றி குரான் ஷெரீஃபனுடைய கண்ணோட்டத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் என்று பார்த்தால் மனிதர்களை இந்த உலகத்தில் படைப்பதற்கு முன்னாலே அல்லாஹு தாலா பூமியிலே ஜிங்களைத்தான் படைத்தான் மனிதர்களை படைப்பதற்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹு தாலா ஜிங்களைத்தான் முதன் முதலாக பூமியிலே படைத்தான் குரான் சொல்கிறது ஒரு ஜான் கலக்கமின் கவுல் மின்னாரி சமூகம் ஜின்களைத்தான் நாம் ஆரம்பத்தில் படைத்தோம் என்றெல்லாம் சொல்கிறான் ஜின் இந்த பூமியில் ஆரம்பமாக கூடியிருந்ததே ஜின்கள் தான் குரான் ஷரீஃபில் அல்லாஹு அதை பற்றி சொல்லி காண்பிக்கிறான் ஜின் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா மறைந்ததுன்னு அர்த்தம் பொதுவாக அரபியில ஜீம் நூனை கொண்டு துவங்கக்கூடிய எந்த ஒரு வார்த்தையாக இருந்தாலும் மறைவு என்ற ஒரு அர்த்தத்திலே அது வரும் மறைவுக்கு காரணம் என்ன ஏன் அல்லாஹுத்தாலா அவைகளை மறைச்சு வச்சான் நம்ம பார்வைக்கலாம் தெரியாம வச்சான் அது தெரிஞ்சு நமக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை அதை வெளிப்படையா ஆக்கி தெரிஞ்சதனால் இந்த மனித சமூகத்திற்கு ஏதாவது பிரயோஜனமா இருந்தால் அப்படி பிரயோஜனம் இல்லை என்ற காரணத்தினால்தான் அல்ல அவைகளை மறைத்து வைத்தான் என்று குரானுடைய விளக்கு வரையாளர்கள் சொல்வார்கள் ஜிங்களுடைய மூலப் பொருள் என்பது நெருப்பு அல்லாஹ் தாலா நெருப்பினால் அவைகளை படைத்தான் ஆனால் ஜின்களையும் மனிதர்களையும் படைத்ததனுடைய நோக்கம் ஒன்றுதான் அல்லாவுக்கு கட்டுப்பட வேண்டும் அல்லாஹுவை வணங்கி வாழ வேண்டும் அதற்கு ஆக்கில் பாலியா ஆகின்ற நேரத்தில் அது பருவ வயதையும் புத்திசாலித்தனத்தையும் பெற்றுகின்ற நேரத்திலே அதற்கு எல்லா கடமைகளும் எப்படி மனிதர்களுக்கு வருமோ அது மாதிரி ஜின்களுக்கு அதனால ஜின்களையும் மனிதர்களையும் படைத்ததனுடைய நோக்கம் ஒன்றுதான் சரி மனிதர்கள்ல நல்ல அமல்களை செய்து பாக்கியமானவர்களுக்கு சொர்க்கம் இருக்கிறது பாவிகளுக்கு நரகம் இருக்குதுன்னு வருது ஜின்கள் நெருப்புனாலேயே படைக்கப்பட்டிருக்குதான் நெருப்பு நாளையும் படைக்கப்பட்ட ஜிண்கலத்துக்கி நரகத்துல போட்டா அதுக்கு என்ன வேதனை அதுவும் நெருப்பு தானே சொன்னா அதுக்கு வேதனை தான் மண் ஆனா இன்னைக்கு நம்ம சதையும் ரத்தமும் தான் அதனுடைய அசல் மண் என்ற காரணத்தினாலே இன்னைக்கு ஒரு மண்ணை வச்சு நமக்கு அடிச்சா கூட மண் எடுத்து அடிச்சா கூட என்ன செய்யும் மண்ணாங்கட்டி உருட்டியது அடிச்சா கூட வலிக்கத்தையும் செய்யும் இப்ப அது மாதிரி அதனுடைய மூலப்படைப்பு அது நெருப்பு என்பதுதானே தவிர அதனால நெருப்புற அது நெருப்பு வேதனை செய்யாது என்ற கண்ணோட்டத்தில் அல்ல அது பார்க்கப்பட வேண்டியது அப்படி இல்லை சிலவே அப்படி கேள்வி கேட்கிறார்கள் என்பதற்காக வேண்டி அது சம்பந்தப்பட்ட விஷயம் அருமையானவர்களே பொறுத்த பொறுத்தவரையில எந்த தோற்றத்திலையும் வரும் யார் தோற்றத்திலையும் வரும் நாய் பன்றியினுடைய தோற்றத்திலும் உலகத்திலே எந்த தோற்றத்திலையும் வரக்கூடிய ஆற்றல் கொண்டவைகள் தசக்களுடைய அஸ்கானின் முக்தலிபா மாறுபட்ட பல தோற்றத்திலே அவைகள் வரக்கூடியது அதனுடைய இயல்பான அக்கீகத்தான தோற்றத்தை அறிந்தவர்களே ரொம்ப கம்மி எந்த தோற்றத்திலையும் வரும் ஆனால் கண்மணி முகமதுலாஹி சொல்லுடைய தோற்றத்தில் அவைகள் உருவம் எடுக்க இயலாது எந்த தோட்டத்திலே வேணாலும் உருவம் எடுக்க முடியும் அது மாதிரி தின்கள் ஆண்களும் உண்டு பெண்களும் உண்டு அதனாலதான் பாத்ரூம் போகும்போது நல்லாகும் மின்னி அனுவுதவிக்க மின்னல் ஹூபுஸ் இல்லையா ஹூமுசுன்னா ஆண் கெட்ட ஜன்கள் கபாயு சின்ன பெண் இனத்திலே உள்ள கெட்ட ஜின்களை விட்டு சைத்தான்களை விட்டு விரும்ப நீ பாதுகாத்த அருள் என்று அர்த்தம் ஜின்கள் கெட்டு சின்ன சைத்தான் ஜின்கள் கெட்டு சின்னா அது சைத்தான் பெயர் சொல்லப்பட்டுரும் அதனாலதான் கபாயுதின்னா ஆண் பெண் என்று அந்த சைத்தான்களுடைய தீங்கிலிருந்து கெட்ட ஜிண்களுடைய தீங்கிலிருந்து பாதுகாத்தருள் என்று அர்த்தம் அது மாதிரி அதுகளுக்கு கல்யாணம் இருக்குது பிள்ளைகளையும் எத்துக்கிறோம் ஜின்கள்ங்கிறது அல்ல குரான்ல பத்தத்தகு நீங்கள் அதனுடைய பிச்சனங்களை பத்தி அல்லாஹால சொல்லி காமிக்கிறான் அது மக்களையும் வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை கொண்டது மக்களையும் வெற்றி கொள்ளும்னு சொன்னான் மனிதர்களை விட ஒன்பது மடங்கு கூடுதலாம் கத்தாதாரம் தான் தரான்னு சொல்கிறார்கள் அதாவது ஜின்கள் வந்து ஒன்பது குழந்தைகளை பெற்றெடுத்தா அந்த காலகட்டத்துல சராசரியா மனிதன் ஒரு பெற்றெடுப்பான் இன்சி இல்லா மனிதனுக்கு ஒரு ஜின்களுக்கு அதே நேரத்துல ஒன்பது குழந்தை பெறும் ஜின்கள் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி அது மாதிரி ஜின்கள் எந்த தோற்றத்தில் வேண்டுமானாலும் வரும் பதில்ல வந்து செய்தாக்கா இருந்த தோற்றத்துல ஒரு ஜின் வந்துட்டான் பதில்ல சுராகுடைய தோற்றத்தில் வந்து எதிரிகள் போய் நீங்க அவங்களுக்கு நீங்க நீங்கதான் வெற்றி பெற போறீங்க அதனால அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சொல்லி அவங்களுடைய செயல்களை அலங்கரித்து காண்பித்து நீங்க முடிச்சிடணும் என்றெல்லாம் சொல்லி காட்டியது ஆனால் எப்பொழுது பதில் தோங்கியதோ நக்கசாரா அல்லா குரான் சரீப் சொல்கிறான் பின்வாங்கி ஓடி விட்டது என்று சொல்கிறான் இப்ப எந்த தோற்றம் எடுக்கக்கூடிய தன்மை கொண்டது கெட்ட ஜின்களுடைய தலைவன் தான் இபிலிஸ் என்று பார்க்கிறோம் அருமையானவர்களே அவைகளுக்கு உணவு என்ன நமக்குள்ள உணவுங்கிறது தெரியும் நமக்கு ஜின்களுடைய உணவு என்னன்னு சொன்னா சொன்னாங்க என்ன சொல்லாங்க எலும்புக்கு சாப்பிட்டு போடக்கூடிய எலும்புகள் இருக்குது இல்லையா அதுக்கு பெரிய சதை துண்டு மாதிரி அது நீங்க அதை வந்து மரஜனம் கழிப்பதற்கு நீங்க அந்த எலும்பை பயன்படுத்தாதீங்க பயன்படுத்துற மாதிரி அதை பயன்படுத்தாதீங்க ஏனென்று சொன்னால் சாதிக்கும் அது உங்களுக்கு அது அதை பொறுத்தவரையிலே எலும்பை வரையிலே ஜாதி ஜாதிவானி கிமல் ஜின் உங்களுடைய சகோதரர்களான ஜின்களுடைய உணவுன்னு சொன்னாங்க சிறந்த அதனால நீங்க இப்படி அதை அசிங்கப்படுத்தி போட வேண்டாம் அப்படிங்கிறதையும் அல்லாஹுடைய ரசூல் நமக்கு சொல்லி காமிப்பார் அருமையான பெருமக்களே ஜின்கள் நல்ல வலிமை உள்ளது வலிமை உள்ளதுன்னா மனிதன் உயர்ந்தவனா ஜின் உயர்ந்தவனா மனிதன் தான் உயர்ந்தவன் ஆனால் வலிமை பறவை பறக்குதுங்கிற காரணத்தினால நமக்கு பறக்க முடியும் நமக்கு பறக்க முடியலங்கிறதுனால நம்மளோட பறவை சிறந்தது நர்த்தமா அப்படி கண்ணோட்டத்தில் இல்லை அதுக்கு வேறு வகையான ஆற்றல் அவ்வளவுதான் அது மாதிரி ஜின்களுக்கு சில விதமான ஆற்றல் அவைகள் வழங்கப்பட்டிருக்கிறது அந்த ஆற்றல் வலிமையானது அதனாலதான் மஸ்ஜி ல ஜின்கள் தான் கெட்டுச்சு மஸ்ஜி ல கெட்டது ஜின்கள் தான் சுலிமா உத்தரவின் பெயரிலே கடல்ல ஆள் கடல்கள்ல போய் முத்தெடுத்துட்டு வர சொன்னா எடுத்துட்டு வருமா குரான்ல வருது ஆள் கடல்கள்ல போய் முத்தெடுத்துட்டு வர சொன்னா முத்தெடுத்துட்டு வரக்கூடியது சபாநாட்டினுடைய இளவரசியினுடைய இந்த சிம்மாசனத்தை எவனில் எடுத்து பரசீனத்திற்கு சீக்கிரமா கொண்டு வருவது யார் என்று கேட்ட பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு ஜிம் சொன்னது இந்த சபையிலிருந்து இந்த பயன் முடிகிறதுக்குள்ள நான் கொண்டு வர்றேன்னு சொல்லிச்சான் என் சபையிலிருந்து எழுதி நான் கொண்டு வர்றேன்னு சொல்லிச்சான் அவ்வளவு ஆற்றல் அவ்வளவு வலிமை அங்க அதுக்கு போல என்ன சம்பளச்சுங்கிறது வேற ஆனால் அதுல சுலிமான் அலுவலிஸ்லாம் இடத்துல சொல்லுச்சு என்ன சுலிமான் இஸ்லாமுக்கு ஜின்களுடைய கூட்டத்தை எல்லாம் வசப்படுத்தி கொடுத்திருந்தான் மனிதர்களைப் போல ஜின்களை போல பறவைகளைப் போல இவைகளையெல்லாம் சுலிம அலி இஸ்லாமுக்கு கட்டுப்படுத்தி கொடுக்கப்பட்ட ஆற்றல் என்பதை நாம் பார்க்கிறோம் அது மாதிரி ஜின்களுக்கு நீண்ட ஆயுள் நீண்ட ஆயுள் சல்லாசருடைய காலத்தில் உள்ள ஜின்கள் இப்போ இருக்கலாங்கிறான் இப்போ இருக்கலாம் நீண்ட ஆயில்லைகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அது மாதிரி அவைகளுக்கும் மௌத்து உண்டு எழுப்பப்படவைகளும் டியாமத்தில் எழுப்பப்படும் அவைகள் ஜின்னை பொறுத்த வரையில ஜின்கள்ல பல பிரிவுகள் இருக்குது கயப்பட வேண்டிய விஷயம்லாம் ஒண்ணும் இல்லை ஜின்கள் சொன்ன ஒன்னோ சில பேர் ஜின்னு சொன்னானே அப்படியே கட்டி எனத்திலாமா அப்படி எல்லாம் இல்ல மார்க்க எல்லாத்தையும் தெளிவா நமக்கு சந்தித்த ஜின்கள்ல பல பிரிவுகள் இருக்குது ஜின்கள்லயே ரொம்ப வலிமையான பிரிவு கொண்ட ஜின் பேர் இப்ரீத்தின் பேர் என்ன பேருங்க குரான் நல்லா அந்த பேரையும் சொல்லி காமிக்கிறான் இஃப்ரீத் என்ற பெயர் இதுதான் திண்கள்ல ரொம்ப வலிமையான திண் அது மாதிரி கைலான் என்ற ஒரு திண்ணினுடைய கூட்டம் இருக்கிறது பல பல கூட்டங்கள் இருக்கிறது கைலான் இந்த கைலான் என்ற இந்த திண்களுடைய சேஷ்டைகள் தான் மனிதர்களை பிடிக்கும் சூனியம் செய்வதற்கு காரணமா இருக்கும் பல்வேறு விதமான இளைஞர்களுக்கு யாருக்காவது சைத்தானுடைய ஜின்களுடைய சேஷ்டைகள் வருமானா வருங்கிறது குரான் சொல்லுது அல்லாஹ் குரான் தொட்டதன் காரணத்தினால் எப்படி சைத்தான் பிடித்தவனை போல அந்த இடத்துல சைதாங் ஜின்தான் ஜின் பிடித்தவனை போல இருப்பான் என்று அல்லாஹு அந்த இடத்துல சொல்கிறான் அப்ப ஜின்களினாலே சில விதமான கெடுதல்கள் மனிதனுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது தொந்தரவு இருக்குது அப்படிங்கிறதை நமக்கு சொல்லி காமிக்கிறாங்க ஆனா எப்படி இருந்தாலும் மனிதன் தான் மிகைத்தவன் ஏன்னா அதை விட்டு பாதுகாக்கிறதுக்குண்டான வழிய நமக்கு சொல்லி தந்திருக்கிறான் அல்லாஹுடைய அவர்கள் அதை விட்டு பாதுகாப்பதற்குண்டான வழியை சொல்லி தந்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அவர்கள் பலகீனம் தான் சொல்கிறார்கள் ஒரு தடவை ஒரு ஜின்னுக்கும் ஒரு சகாபிக்கு மத்தியில மல்யுத்தம் நடந்துதான் ரெண்டு பேரும் என்ன போடுமான்னு சொல்லி ஒரு ஜின்னுக்கும் ஒரு சகாபிக்கு மத்தியில மல்யுத்தம் நடந்ததான் மல்யுத்தம் நடந்தா அந்த மரியுத்தில ஜின் வீழ்த்திட்டான் இந்த சகாபி அவ நீ ஒன்னு பெரிய உள்ளதுன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த நீ இப்படி நீ இருக்கிறீ யாராக்கா ரொம்ப ஆள் சோங்கியா இருக்கிறீங்க இப்படி பலகீனமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஜின்னு அந்த சஹாபி சொன்னாங்களா அது சொல்லிச்சான் ஆவினி இன்னொரு வாங்க பாப்போம் இன்னொரு வாங்க பாப்போம் அப்படின்னு சொல்லிச்சான் இன்னொரு வந்தா நான் ஜெயிச்சா நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ரகசியத்தை சொல்லி தருவேன்னு சொல்லிச்சான் நீங்க ஜெயிச்சுட்டீங்கன்னா ரெண்டாவது ஜெயிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லி தருவேன் சொல்லி அதை சரி ரெண்டாவது என்ன செய்வாங்க மோது நாங்க ரெண்டாவது அப்படித்தான் ரெண்டாவது அப்படித்தான் அவசரம் சொன்னாங்களா என்ன ஒரு ரகசியம் சொல்லி அதை என்ன ரகசியம் கேட்டாங்களா நான் வந்து ஜின்னு கெட்ட ஜின்னு என்னுடைய தீங்கிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்புக்கிறதுக்குண்டான வலிமையான ஆயுதம் ஆயத்தூர்க்குறிசி ஆயத்தூர்குசின்னு சொன்னாங்க இவனு மசூத் தான் சொல்கிறார்கள் இந்த செய்தியை சஹாபிகள் சொல்லிட்டு இருந்தாங்க மற்ற சகாபிகள் அது யார் அப்படின்னு கேட்டாங்களா எந்த சஹாபி அப்படின்னு கேட்டுட்டு தானும் கேட்டாங்களாம் மையக்கூடி இல்லாமல் உமர்லா தவிர யாரும் இப்படி தண்டுபட முடியும் அதற்கு இவன் மசூத் தான் கேட்டாங்களாம் உமர் இல்லாத தவிர யாரும் இப்படி வீழ்த்த முடியும் சொல்லி கேட்டதாகவும் அரிய நமக்கு வருகிறது அருமையானவர்களை அதனாலே சைத்தான்களுடைய தீங்குகள் அவைகளை விட்டும் பாதுகாப்பதற்குண்டான நிலையிலே ஆயத்தில் குருசி பலமானது வாங்கு செல்லப்பட்டால் சைத்தான் ஓடிவிடும் வாங்குக்கு ஆற்றல் சைத்தான் ரஜீம் என்பதை அதிகமா ஓதுவதை கொண்டு ஆரம்ப நிலையில உள்ளது எதுலையும் கூட ஒரு மருத்துவத்திலையும் ஆரம்ப நிலையில உள்ளது சில மருத்துவம் செய்யலாம் போக போக சில கொஞ்சம் கூடுதலான மருத்துவம் செய்யணும் அது மாதிரி ஆரம்ப நிலைகளிலே என்பதையோ அது மாதிரி பாகுசெல்வதை கொண்டோ ஆயத்திற்கு செய்ய ஓதுவதைக் கொண்டோ அதை விட்டு பாதுகாப்பதற்கு நிலை இருக்கிறது என்று பெருமக்கள் நமக்கு ஹதீத்தனுடைய ஒடியில் அதை பற்றி சொல்லி தருகிறார் அல்லாஹு தாலா ஜின்களுடைய செய்தான்களுடைய தீங்கிலிருந்தும் அல்லா நம்மையும் சமூகத்தை எல்லோரையும் வந்தா பாதுகாத்தருள்வானா குடும்பத்தையும் வந்தா பாதுகாத்திருள்வானா ஆமீன் ஆமீன்